வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கும். அதற்கு எல்லா வல்ல இறைவனும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம். இந்த பஞ்சாங்கத்துக்கான விவரங்களை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வாக்கியம், திருக்கணிதம் எல்லாம் சொல்லியிருக்கேன். நான் திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள், ஆங்கிலத்தில் 11/4/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி இரவு 11:21 வரை, அதாவது இன்றைய நாள் முழுவதும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நாள் முழுவதும் சதுர்த்தசி திதி இருக்குதா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை 1:10 வரை உத்திர நட்சத்திரமும் அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரமும் வருது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் இரவு 7:48 வரை துருவ நாமயோகமும் அதற்கு பிறகு வியாகத நாமயோகமும் வருது. இன்றைய நாளுக்கான கரணம் பகல் 12:10 வரைக்கும் கரசை கரணமும் அதற்கு பிறகு வனிசை கரணமும் வருது. இன்றைய நாளில் ஜீவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ஜீவன் இருக்குது. இன்றைய நாளில் ஜீவன் முழு ஜீவனாக இருக்குது. நேத்திரம் 2 இருக்குது. அப்போ இன்றைக்கு ஒரு நல்ல நாள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நேத்திரமும் இருக்குது, ஒரு ஜீவனும் இருக்குது, அதாவது முழு ஜீவனும் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை நம்ம பார்ப்போம். மாலை 3:01 வர சித்த யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 6:30 இருந்து 7:30 வரைக்கும், அதற்கு பிறகு மாலை 4:30 முதல் 5:30 வரைக்கும் இருக்குது. யமகண்ட நேரம் 10:40 முதல் 12:11 வரையும், குளிகை நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7:36 முதல் 9:08 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும்.
மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பவர்கள், பயணம் செய்ய இருப்பவர்கள் நீங்கள் வெள்ளத்தை தானம் கொடுத்து போகலாம். இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர்த்தசி திதி இருக்குது. சதுர்த்தசி திதி அப்படின்னாலே அதை ஒரு ராஜ வியூகம் அல்லது பெரிய திட்டங்கள் போடுறதுக்கு, ஒரு உங்கள் வாழ்க்கையில் பெரிய திட்டம்னா ஒரு வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, ஒரு வியாபாரத்தை தொடங்குறது, அந்த மாதிரியான திட்டம் போடலாம் இன்றைக்கு ஒரு நல்ல நாள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமயோக அடிப்படையில் பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு மத்தியம நாமயோகமாக இருக்குது. அதே நேரத்தில் கரணங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது கரசை கரணம் பகல் 12 மணிக்கு மேலே இருக்குது, பற இருக்குது. அப்படி இருக்கும்போது கரசை கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நீர் அப்படின்னா விவசாயம், மீன் வளம், கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி விவசாயம், அதாவது பால் உற்பத்தி, பானங்கள், குளிர்பானங்கள் உற்பத்தி, பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள், அதுக்கெல்லாம் இன்றைக்கு சிறப்பான நாளாக இருக்குது. இப்போ குளிர்பானங்கள் தயாரிப்பாக இருக்கட்டும், அது விற்பனையாக இருக்கட்டும், பால் தயாரிப்பாக விற்பனையாக, அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுக்கும் இன்றைக்கு நாள் கர்சைக்கரணம் பகல் வர இருக்குது. அதுக்கு பிறகு வணிசைக்கரணம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விடயங்கள் செய்வதற்கு இன்றைக்கி உகந்ததாக இருக்கும். இப்போ இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செய்யக்கூடாதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எப்பவும் சொல்கிறது தான், ராசியை மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் லக்கணத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா உயிரும் உடலும் சேர்ந்தால் தான் மனிதனாக இருக்க முடியும். உடலும் உயிரும் சேர்ந்து மனமும் இருந்தால் தான் மனிதனாக இருக்க முடியும். அப்போ உடல் உயிர் ரெண்டும் எங்கே இருக்குது? லக்கணத்தில் ஒன்று உயிர் இருக்குது, இந்த மனமும் உடலும் எங்கே இருக்குதுன்னா ராசியில் இருக்குது. அப்போ ரெண்டையும் பாருங்கள். அதே நேரத்தில் மகா திசை அடுத்தது புத்தி, இது சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இந்த பலனோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பலன் அவ்வளோ துல்லியமாகவும் உங்களுக்கு தெளிவாகவும் இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்மையான நாளாக தான் இருக்குது. எப்படி அப்படின்னா உங்களுடைய முயற்சி, தொழில் முன்னேற்றம், வெற்றிகள், எதிரிகள் தொல்லை நீங்கிறது, உங்கள் தம்பி தங்கைகளுக்கு நல்ல தொழில் வாய்ப்பு கிடைக்கிறது, அவர்களோட கடன் கூட நீங்கள் தீர்ப்பீங்க, இல்லை அவங்க அவங்களோட கடன் தீர்க்க உதவுவாங்க. இப்படி பல விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டில் தம்பி தங்கைகள் இருந்தால் இல்லை போகிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான வழிகள் கிடைக்கும், அல்லது நீங்கள் போகிறதுக்கு அவங்க ஏதாவது உதவி செய்வாங்க. இப்படி ஏதோ விதத்தை தொழில் ரீதியாகவோ உங்களுடைய தேவை, அதாவது உங்களோட தனிப்பட்ட ரீதியாக வெளிநாடுகள் செல்வதற்கான வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், தொழில் வெற்றி, தொழிலுக்காக வேண்டி சொல்லுகிறது, நோய்கள்லேருந்து வெளிவர்றது, இந்த மாதிரியான பல விஷய நன்மைகள் இன்றைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குடும்பம்னு சொல்லும்போது பெற்றோர்களாக இருக்கலாம், நாங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், எங்கள் கூட பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது எங்களை கட்டிக்கிட்டவங்களாக இருக்கலாம், அல்லது எங்களை பெற்றோர்களை பெற்றவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். அதே நேரத்தில் ஏதாவது வாக்குவாதங்கள் வர்ற மாதிரியோ கருத்து வேறுபாட்டுக்கு வர்றதுன்னா அந்த இடத்த கடந்து செல்ல பாருங்கள். அதே மாதிரி காதலன் காதலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆசைகளை இன்னைக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கொள்ளுங்க. எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைவாக வச்சுக்கொள்ளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கு புதன் பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, விஷ்ணு பகவான் வழிபாடு, அதோட ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே உங்களுக்கு நன்மை. தலையிடாதுன்னா அங்கே ஒரு வாக்குவாதம் வருது, நீங்கள் போயிட்டு இதை செய்வோம் அதை செய்வோம்னு அங்கே சொல்கிறது, அதை சொல்லும்போது நீங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக சொல்லிடுவீங்க, அதனால ஒரு சச்சரவு. இப்போ அதுகள்லாம் இல்லாமல் இருக்க முதல்ல நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கான தியானங்கள் வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. இப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து அமைதியாக இருக்க வேண்டிய நாள், அமைதின்னு இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தாய் தாய் வழி சம்மந்தப்பட்ட விஷயம், தாய் வழி உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு காணி வாகனம் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு அவசர முடிவுகளையும் எடுக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. இருப்புகளை கொண்டு போய் நகையை வச்சு எடுத்துட்டு நான் இந்த கடன் அடகு வச்சு இந்த வேலையை செய்ய போகிறேன், வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். தொழிலுக்காக வேண்டி இல்லை, இந்த தொழிலுக்கு பிஸ்னஸுக்காக வேண்டி நான் இதை செய்து தான் ஆகணும்னு இருந்தால் கூட கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்கிற மகாவிஷ்ணு வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வார்கள், வெளிநாட்டு தொடர்புகளோட வியாபாரம் செய்வார்கள். அதே மாதிரி நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று ஏதாவது தொழில் செய்யணும்னு இருந்தீங்கன்னா, அல்லது வெளிநாட்டு நண்பர்கள், அதை கடல் கடந்து இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களை ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தம்பி தங்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம், பொறுமையாக இருங்க. தந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். எப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இன்றைக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாள். வருமானமாக இருக்கட்டும், அதாவது எதிர்பார்த்திருந்த வருமானம் லாபமாக இருக்கட்டும், கொமிஷனாக இருக்கட்டும், இன்சென்டிவாக இருக்கட்டும், மேலதிக கொடுப்பனா ஏதோ ஒரு வருமானம், பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு, இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய வாய்ப்பு, அண்ணன் அக்காக்கு இடையில் இருந்த கருத்து வேறுபாடு தீரக்கூடிய வாய்ப்பு, அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு, இப்படி குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, ஒற்றுமை, சந்தோஷம், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் புத பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படுற விஷ்ணு பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம், உங்களை பற்றி கவனம் செலுத்துங்க. நான் இந்த காரியங்களை செய்யலாமா, ஏன் செய்ய முடியலை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது இல்லை அப்படின்னு ரொம்ப உங்களை போட்டு நீங்களே குழப்பிக்கொள்ளாதீங்க. முக்கியமாக தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நிதானமாக இருங்க. அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற புத பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படுற மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளை, யோகாதிபதி வழிபாடுகளும் சேர்த்து பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களுடைய தந்தை வழி அல்லது தந்தை மூலமாக தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் உங்களுக்கு வெற்றிகள், நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு கல்விகள், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், வெளிநாட்டு தொடர்புகளில் தொழில் செய்பவர்கள் தொழில் வெற்றி, நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய வெற்றி, வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சில முடிவுகளை எடுத்து அதில் வெற்றி, ஆக மொத்தத்தில் எல்லாத்திலும் பாக்கியங்களும் நன்மைகளும் பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல நன்மைகளையும் பெருக்கிக் கொள்வதற்கு சூரிய பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பஸ்தாரும் எல்லாருமே கவனம் நிதானத்தோடு இருக்கணும். தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வாகனங்களை செல்லும் போதும் சரி, வீட்டு வேலைகள் செய்யும் போதும் சரி, எல்லா விடயங்களிலும் கொஞ்சம் அவதானமாகவும் நிதானமாகவும் செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குழந்தைகள், முக்கியமாக இரண்டாவது குழந்தைக்கு விடயங்களில், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், குடும்ப கல்யாணம் சம்பந்தப்பட்ட விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, பேச்சுவார்த்தை நடத்துகிற சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவினர் சம்பந்தப்பட்ட, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அவங்களோட பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள் செய்வது, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்வது, இல்லாட்டி அந்த பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். குலதெய்வ வழிபாடு, கணவன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் சேர்த்து செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள், நன்மைகள் பெறக்கூடிய நாள். தொழிலில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், தந்தையினுடைய உடல் நலங்களில் முன்னேற்றம், அவர்களுக்கும் இடையிலும் இடையில உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள், அடுத்து தொழிலில் வெற்றி, கடன்களை கொடுத்து திருப்பீங்க, எதிரிகளை இனம் காணுவீங்க, உங்களுடைய ஏதாவது மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்பட்டால் அதில் வெற்றி, உங்களோட முயற்சிக்கான வெற்றி, சகலதும் இன்றைக்கு வெற்றியான நாளாகவே இருக்கிறது.
அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கண்ண வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் ஒரு கவனமாக இருக்க வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குடும்ப சம்பந்தப்பட்ட உறுப்பினர்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். தொழில் செய்யும்போது, வாகனங்களில் போகும்போது, வீட்டு வேலைகள் செய்யும்போது, மற்றவரோட பேசும்போது எல்லாம் கவனமாக இருக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்துக்குள்ளே பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை குடும்பத்துக்குள்ளே இன்றைக்கி பேசாமல் இருக்கிறது மிக மிக நன்மையை தரும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்து கொள்வதற்கும், இதிலிருந்து எல்லாம் சகலம் அனுகூலமாக அமைவதற்கும் நீங்கள் புத பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன ராசி நேயர்களே, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்பம், கணவன் மனைவி விவகாரங்களை கவனம் செலுத்துங்க. தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குழந்தைகள், முக்கியமாக இரண்டாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. அதோட உறவினர்கள், நண்பர்கள், பங்குதாரர்கள், உங்கள் கூட பணி செய்பவர்கள் அவர்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாகவும் கவனம் அவங்களோட விடயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு ஏற்றவாறு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, அதோட புத பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வர குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் சேர்த்து செய்வது இந்நாளில் சிறப்பு. அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். உங்களுக்கு கடந்த சில காலங்களாக மனம்னா என்ன, மனதில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், அதை எப்படி செம்மைப்படுத்தணுங்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு நான் சொல்லி அதுக்கான 2 நாட்கள் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, மன சம்பந்தப்பட்ட விஷயம்தான். மனம்தான் எல்லா விதமான குணத்திற்கும் காரணமாக இருக்குது. எப்போ எங்களுக்கு நோய் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனதினுடைய செயற்பாட்டுக்கும் உடலினுடைய செயற்பாட்டுக்கும் ஒத்து போகாத நேரம். இந்த மணலுக்கும் நம்ம உடலில் இருக்கிற உயிருக்கும் ஒத்து போகாத நேரங்களில் தான் நோய்கள் ஏற்படும். நோய் எப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உடல் அப்படின்னு எடுத்தால் இது ஒரு பரு உடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பரு உடலில் பஞ்சபூதங்களின் தொகுப்பாகவே இந்த உடல் அமைஞ்சிருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண்கிற உயிர் அப்படிங்கிற 5 விஷயம் நம்ம உடலில் இருக்குது. அது எப்படி இயங்குது? எங்களுடைய எலும்பு, தசை, தோல், இந்த மாதிரி நம்மளால் பௌத்திகமாக பார்க்கக்கூடியதெல்லாம் நிலம் பஞ்சபூதமாகவும், அதே போல் நீருங்கிறது இரத்த ஓட்டமாகவும், நெருப்புங்கிறது எங்கள் உடம்புல இருக்கிற வெப்ப ஓட்டமாகவும், அப்புறம் காற்று அது ஒரு வந்து பிராணம் அல்லது மூச்சு காற்றாக எங்கள் உடல் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்க அந்த காற்றும், அப்புறம் விண்ணுங்கிறது எங்களுடைய ஆகாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருத்திவி, அப்புதே, வாயு, ஆகாஷ். அந்த ஆகாஷங்கிற சக்தி உயிராகவும் நம்மளுக்குள்ள ஓடிக்கிருக்கு. அப்போ இதுக்கும் அதுக்கும் வந்து பிணக்கு ஏற்படும் போது மனம் வேற என்னமோ சொல்லும், உடலுக்கு தேவையானது நீங்கள் சரியாக செய்யாதனாலையும் மனதில் ஏற்படுற அந்த விடயங்களாலையும் சில மாற்றங்கள் ஏற்பட்டு பௌத்திக ரீதிகளில் இந்த ஓட்டம் அப்படின்னு சொல்லும்போது 5 வகையான ஓட்டத்தை நம்ம சொல்லுவோம். அதில் முக்கியமான ஓட்டம் அப்படின்னு சொல்லும்போது இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரத்த ஓட்டம், இந்த 3 ஓட்டங்களில் எங்கேயாதும் ஒரு தடை ஏற்படும், அல்லது 2இல் ஏற்படலாம், அல்லது 3இலுமே ஏற்படலாம். இப்படி தடை ஏற்படும் போது அங்கே வந்து மின் குறுக்கு அப்படின்னு சொல்லுவோம், ஷார்ட் சர்க்கிட். அங்கே ஏற்படும் போது வலி வரும். அந்த வலியை மனம் ரீதியாக ஏற்படக்கூடிய உடலில் இருக்கிற தன்மைகள் மூலியம் அது இயல்பாகவே சரி பண்ணிடும். ஆனால் சில நேரங்களில் அது சரி பண்ண முடியாமல் போகிற நேரத்தில் அந்த இடத்துல வலி நீண்ட நாளாகும். அந்த நீண்ட நாள் நோயாக மாறும். நோயாக மாறி அதையும் நம்ம சரி செய்யும் போது அந்த இடத்துல வந்து ஒரு துளை, அந்த துளைங்கிறது உடம்புல ஏற்படுற துளை இல்லை, ஓட்டங்கள் ஏற்படுற ஒரு துளை மின் எதிர் ஏற்பட்டு கடைசியில் உயிர் நம்ம விட்டு பிரியும். அப்போ எங்களுக்கு மனம் சரியாக இருந்தால் இந்த உடல் ஓட்டங்களும் சரியாக இருக்கும். அப்போ முதல்ல மனதை நம்ம வளப்படுத்தணும். வளப்படுத்தி உடலில் இருக்கிற அனைத்து அங்கங்களும் எங்களுடைய மனதோட ஒற்று இசைந்து இணைந்து இனிமை காத்து அதனுடைய செயற்பாடுகளை அமைச்சுக்கணும். அதுக்கு நம்ம வந்து முதல்ல நம்மள மனம் என்ன மாதிரியான எண்ணங்களோடு இருக்குது, குணங்களோடு இருக்குது. ஏன்னா எல்லா கர்மாவும் எண்ணம், சொல், செயல் என்கிற அடிப்படையில் இயங்குது. இப்போ அதை நம்ம எப்படி சரி செய்கிறது, அதை எப்படி நம்ம அதில் இருந்து குணாதிசயங்கள், தன்மைகள் எல்லாத்தையும் வரும் வரும் காலங்களில் பார்ப்போம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் இதே நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.